aaha kalyanam சீரியல்ல அடுத்த வரை எபிசோடில் நம்ம மகா இருந்துட்டு சூர்யாவை செம்ம கெத்தாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. சித்ரா இருந்துட்டு, ஐயோ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமே, அதெல்லாம் நடந்துருச்சு. அப்படின்னா நம்ம அந்த லெட்டர் வாங்கின விஷயம் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுமே, ஏன்னா இந்த மகா சும்மா இருக்க மாட்டா. சொன்ன மாதிரியே இந்த சூர்யாவை வெளியே கொண்டு வந்துட்டா. அதுக்கப்புறமா போஸ்ட்மேனை பிடிச்சி யார் அந்த லெட்டரை வாங்கினாங்க, சூர்யாவோட கையெழுத்து போட்டது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாக்க பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் தாத்தா இருந்துட்டு, மகா என்னம்மா சொன்ன மாதிரியே சூர்யாவை கூட்டிகிட்டு வந்துட்டு அதே மாதிரி ராஜலக்ஷ்மியும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்பவே கஷ்டத்தில் இருந்தோம்மா, அனாமிகா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தோம், ஆனால் நாங்கள் சொல்கிறத அவ கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. இப்போதாம்மா எங்களுக்கு போன உயிரே திரும்ப வந்திருக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அநியாயம் எத்தனை நாளைக்கு தாத்தா ஜெயிக்க போகுது? அனாமிகா ரொம்ப பரிதாப நிலையில தான் இருக்காங்க. அதுக்காக செய்யாத தப்புக்காக ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கறது ரொம்ப பெரிய தப்பு. சூர்யா மேலே எந்த கேஸுமே போடாமல் அனாமிகா பணத்தை கொடுத்து இன்ஸ்பெக்டரை வச்சு இந்த அடி அடிச்சிருக்கா அனாமிகாவும். அதே மாதிரி இதுக்கு யாரெல்லாம் துணை நின்னாங்களோ அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சவால் விடுறேன். மகா வந்து சவால் விடுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம்ம முடிச்சிருக்காங்க.